Increase our faith. எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த நற்செய்தியில விசுவாசத்தோடு சொன்னால் மலை கூட பெயர்ந்து போகும் என்று சொன்னதை நாம் படிக்க கேட்டோம். ஒரு அம்மா இந்த நற்செய்தியை கேட்டுச்சு. இதை நான் சோதிச்சு பார்க்க போகிறேன் அப்படின்னு ஒரு மலைக்கு முன்னாடி போய் நின்று கண்ணை மூடிக்கிட்டு, இந்த மலை பெயர்ந்து போய் கடலில் ஊன்றிக்கொள்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை திறந்து பார்த்தா மலை அங்கேயே இருந்துச்சு. அப்போ அது சொல்லிச்சான், எனக்கு அப்போவே தெரியும் இது நடக்காதுன்னு. அப்புறம் எங்கே விசுவாசம்? விசுவாசமா இல்லையே ஏற்கனவே. அப்போவே தெரியும்னா அப்பவே உனக்கு விசுவாசம் இல்லை. இப்படித்தான் ஆண்டவரை நாம் சோதித்து பார்ப்பது. வீண் விதண்டாவாதங்கள். விசுவாசம் உள்ளவனுக்கு எந்த விதமான ஒரு எடுத்துக்காட்டோ அல்லது அதை விளக்குவதற்கான காரணங்களோ தேவையில்லை. விசுவாசம் இருந்தால் போதும், ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. தேவதாயை போன்று சாதாரண மனித தன்மையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் இருந்தார். எனக்கு இன்னும் திருமணமாகவில்லை, நான் எப்படி மகளை குழந்தை பேற்றை பெறுவேன்? இது மனித ஞானம். ஆனால் தேவதூதர் சொன்ன பிறகு அந்த சிற்றறிவு பேரறிவை ஏற்றுக்கொண்டது. கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை, எல்லாம் கடவுளால் முடியும். இதுதான் விசுவாசம், இதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத, விசுவாசம் இல்லாத தன்மை என்ன தெரியுமா? பகுத்தறிவு. ஆவியால் இட்லி வேகும், ஆவியால் குழந்தை பிறக்குமா? அதான் அங்க விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை. எங்கே விஞ்ஞானம் முடிகிறதோ அங்கே மெய்ஞானம் ஆரம்பமாகும். அதுதான் விசுவாசம். இப்ப திருப்பலியில அப்பமும் ரசமும் ஒப்பு கொடுக்கப்படுகிறது. இது கோதுமை அப்பம், திராட்சைப்பழ ரசம். இங்கே பீடத்திலே வைத்து ஒப்பு கொடுக்கப்பட்டு குருவானவர் இது என் உடல் என்று சொல்லும் பொழுது அது கிறிஸ்துவின் உடலாக மாறுகிறது என்பது விசுவாசம். வெள்ளை அப்பம் தானே, கோதுமை பிஸ்கட் தானே, எனக்கு ஒன்று கொடுக்கக்கூடாதா? இந்துக்கள் கேட்டால் சரி, அவனுக்கு தெரியாது, ஆசைப்பட்டு கேட்குறாங்க. நம்பாலே ஒரு பிரகஸ்பதி என்கிட்ட ஐயையோ என்னென்ன தர்க்கன்றீங்க. அந்த பிரகஸ்பதி கேட்கிறார், எங்க கூட்டத்தில் முஸ்லீம் கூட தான் இருக்கிறான், அவனும் சந்தா தான் கட்டுறான், அவனுக்கு நன்மை கொடுக்க கூடாதா? அவன் உண்டியல் காசை மட்டும் வாங்கிக்கலாம், நன்மை கொடுக்க கூடாதா? அட கிரகஸ்பதி, உனக்கு விசுவாசமே இல்லடா.
இந்த நன்மை எல்லாருக்கும் காசு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லை, உண்டியல்ல காசு போட்டவங்களுக்கெல்லாம். அதுக்கு வேண்டிய தயாரிப்பு வேண்டும். ஞானஸ்தானம், ஒப்புரவு அருட்சாதனம், அதன் பிறகு அவர்களை தயாரிக்கிறோம் அல்லவா? அந்த பிள்ளைகளை தயாரிக்கிறோமே, கொஞ்சம் நெஞ்ச தயாரிப்பா. அது 12 மணிக்கு மணி அடிச்சாங்க. பிள்ளைங்கள்ட்ட கேட்டேன், ஏன்பா மணி அடிக்கிறாங்க? ஜெபம் சொல்றோம். என்ன ஜெபம் சொல்றோம்? அந்த அற்புதமான ஆஞ்சலூஸ் என்ற ஜெபம். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். எக்ஸாஞ்சலா தோமினி. அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு ஆழமான வார்த்தைகள். உலகே மறக்காதே. கத்தோலிக்க திருச்சபை காலை, மதியம், மாலை 3 வேளையும் மணி அடிச்சு உலகுக்கு அறிவிச்சு நாம் எல்லாம் ஜெபிக்கணும். ஜெபம் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த கிரகஸ்பதிகளுக்கெல்லாம் தெரியுமான்னு கேட்டு பாருங்க. அடிப்படையிலே விசுவாசமோ விசுவாச தாகமோ தாக்கமோ இல்லை என்றால் வீண். அதைத்தான் ஆண்டவர் எங்கள் நம்பிக்கையை இன்னும் மிகுதியாக்கும். Increase my faith, என்னுடைய விசுவாசத்தை அதிகமாக்கும் ஆண்டவரே. மந்தமா, ஒன்னும் தெரியாம, மக்கட்டையா, கொஞ்சம் கூட உணர்வில்லாமல், இந்த விசுவாசம் என்றால் என்ன என்று தெரியாமல் ஏதோ கடமைக்கு வந்தேன் போனேன், திருவிழா கொண்டாடினேன், வெடி வச்சேன், புகையை கிளப்பினேன், அதுல கூட மனிதநேயம் இல்லப்பா. ஐயா அந்த பக்கம் போனா நீங்க எல்லாம் வெடி கொளுத்துறதுல புகை வந்து மூக்க முட்டுது, பிள்ளைங்களுக்கும் பெண்களுக்கும் முடியல. முடிஞ்சா வா, இல்லாட்டி போ, நாங்க அப்படிதான் கொண்டாடுவோம். என்ன எகத்தாளம்! இதான் விசுவாசமா? ஆனா வார வாரம் வந்து ஆண்டவரே எங்கள் நம்பிக்கை மிகுதியாக்கும், ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், எல்லாம் வல்ல இறைவன் பிதாசு ஆசீர்வதிப்பாராக, ஒருவருக்கு ஒரு சமாதானத்தை அறிவித்துக் கொள்ளுவோம். எல்லாம் கடமை. உள்ளத்தின் ஆழத்தில் விசுவாசம் இருக்க வேண்டும். The Lord is good to those who hope in him, to those who are searching for his love. ஆண்டவர் நன்மையானவர். யார் அவர் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய அன்பை கொடுக்கின்றார். Non tam praese quam prodesse, not so much to command but to serve, being useful. இறைவனில் நம்பிக்கை வைத்து அவருடைய அன்பை தேடுபவர்களுக்கு அவர் நல்லவராயிருக்கிறார். அதிகாரம் செலுத்துவதற்கு அல்ல, சேவை செய்து மற்றவர்களுக்கு உபயோகமாயிருப்பார். பிறருக்கு சேவை செய்ய வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்னுடைய கடன். அது நான் எந்த நிலையில் இருந்தாலும், குடும்பத்திலோ சமூகத்திலோ பொறுப்பிலோ, என் கடன் பணி செய்து கிடப்பது. எனக்கு எல்லாரும் வந்து வணக்கம் செலுத்தணும், அதிகாரத்தில் இருக்கிறேன் என்று அல்ல.
போய் அங்கே போய் நின்று வேலை செய்பவர்களோடு ஒரு கை கொடுக்க வேண்டும். பழைய கோயிலினுடைய அந்த நிலைப்படியை தாங்கி இருந்த, இந்த கட்டடத்தை தாங்கி இருந்த ஒரு கல், கருங்கல், நீட்ட கல் நட்டு வைக்கிறோம். ஒரு 7-8 பேர் அந்த பெரிய பாறாங்கல் இருக்கிறதுனால அதை தள்ள முடியல, வச்சு தள்ளிட்டு இருக்கிறோம். வெளிப்பக்கம் மதில் சொல்லியிருந்து ஒருத்தர் குடிமகன் ஒருத்தர் அங்கேருந்து டைரக்ட் பண்றார், இப்படி தள்ளு, அப்படி தள்ளு, இப்படி தள்ளு அப்படின்னாரு. நான் அப்படி பார்த்தேன். ஐயா சகோதரனே, தயவு செய்து கொஞ்சம் இறங்கி வா, எங்களோடு சேர்ந்து கை கொடுத்து இதை தள்ளு பார்ப்போம் அப்படின்னு தூய தமிழ்ல சொன்னேனே. வரேன் தலைவரே அப்படின்னு போயிட்டார். அவ்வளவுதான். மேய்க்க சொல்லு, மேஸ்திரிக்கு 4 பேர் வருவான், இறங்கி வேலை செய்யா, சேவை செய்து மற்றவர்களுக்கு உபயோகமாய் இருப்ப. யார் யாருக்கு தாழ்ச்சி இருக்குதோ, விசுவாசம் இருக்குதோ, நம்பிக்கை இருக்குதோ, இறை அன்பு இருக்குதோ, பிறர் அன்பு இருக்குதோ, அவங்க தான் வருவாங்க. விசுவாசத்துல வாயா, நீ ஆண்டவருக்கு முன்னால் நீ அடியான், நீ என்ன பெரிய மனுஷன். ஒபாமாவும் அவங்க குடும்பமும் 3வது ரோல உட்கார்ந்து இருக்கிறாங்க, வழிபாட்டில் புத்தகத்தை வச்சு பாடுறாங்க. நாட்டின் ஜனாதிபதி குடும்பத்தோட வந்து 3வது பெஞ்சில ஓரமா உட்கார்ந்து வழிபாட்டில் பங்கேற்கிறார்கள். அது வல்லவா விசுவாசம்? நான் பெரிய மனுஷன், இந்த பங்கு சாமியார் என்னை கண்டுக்கல, எனக்கு வந்து வணக்கம் சொல்லல, என்னை வந்து நயந்து கேட்டுக்கல. நான் உன் பணமா, உன் அதிகாரமா? இதை விட இன்னொன்று சொல்றேன். ஒரு பெரிய பணக்காரன், அவன் பேத்திக்கு புது நன்மை. அவர் என்கிட்ட வந்து என்ன சொல்றாரு, ஒரு சிஸ்டரை அனுப்பி என் பேத்திக்கு வீட்டில் வந்து கேட்டகிசம் கிளாஸ் சொல்ல கொடுக்கு. யோ, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? உன் பணத்துக்காக ஒரு சிஸ்டரை இவருக்கு அனுப்பி ஒரு பேத்திக்கு தனியா டியூஷன் சொல்லி கொடுக்கணும். எதுக்கு? கேட்டகிசம் கிளாஸுக்கு. என்ன விசுவாசம் இதெல்லாம்? ஏன் தெரியுமா? என்னை போல ஒரு 4 பேர் நறுக்கா தைரியமா சொன்னா இது இருக்காது. மற்றவங்க பயந்துக்கிட்டு அப்படியா சரி ஏதாவது ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு பயந்துக்கிட்டு நயந்துக்கிட்டு செய்யறதுனால அவங்களுக்கு இழப்பம். ஒன்று இதுக்கு என்னென்னவோ மோதி பார்த்தார். ஒரு பெரிய சண்டையே போட வேண்டார். எதுக்கு தெரியுமா சண்டை? விவிலியத்தில் மரியாள் அப்படின்னு ஒரு வீடியோ கேசட்டை பிள்ளைங்களுக்கு போடுறேன். மரியாள் வந்து அந்த பிரசவ வேதனையில் கஷ்டப்படுவது போல ஒரு காட்சி. வந்துட்டார் என்கிட்ட சண்டைக்கு. நீ எப்படி வந்து மாதாவை இப்படி காட்டுவ? மாதா வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைய பெத்துக்கல, அது சாதாரண பொம்பளைய போல பிரசவ வேதனையெல்லாம் காட்டுறியே, இது விசுவாசம் இல்ல. நிறுத்தியா, நான் ஒன்றும் படம் எடுக்கல. இது கத்தோலிக்க திருச்சபையில் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வீடியோ கேசட்டு, சாந்தோம் கம்யூனிகேஷன்லேருந்து வாங்கி போடுறேன், மூடிக்கிட்டு போ.
ஒரு ஆகஸ்ட் மாதம் திருநாள் சமயத்தில் இந்த நேராக பார்த்தீங்கன்னா கத்தீட்ரலில் மேலே ஒரு அழகான ஒரு கேன்வஸில் ஒரு மாதா படம், அந்த இமாக்குலேட் கன்செப்ஷன் படம் வந்து மிகுந்த சிரமத்துடன் அந்த வந்தோன மக்களை கவர்கின்ற வகையில் ஒரு படத்தை போட்டு திறந்தேன். இந்த ரெண்டு படமும் பார்க்கறதுக்கு அற்புதமான படம். அங்கே ஆர்டிஸ்டை வச்சு போட்டோன்னே அதே மனுஷன் வந்து, உங்களுக்கு மாதா மேலே இவ்வளவு பக்தி இருக்கும்னு தெரியல, எல்லாம் செஞ்ச பிறகு மாதாவை இவ்வளவு தூரம் மையப்படுத்திருக்கீங்க, உனக்காகவோ பாராட்டுக்காகவோ அல்ல, என் கடன் பணி செய்து கிடப்பதே. ஏதாவது முடியும் என்ற மனநிலையில் எதனையும் எதிர்கொண்டால் நம் வாழ்வு உபயோகமானதாயிருக்கும். When automobile, airplane, astronaut, expressway, supermarket, air conditioning, radios, television, computer, internet, Wi-Fi, mobile phones, Bluetooth, Euro are possible, peace on earth is possible. Love among people is possible. ஒன்று பார்த்தீங்களா, முன்னாடி எல்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு நாடும் ஒரு நாணயம் வச்சிருந்து. பிரான்ஸில் ஃப்ராங்கு, மற்ற கண்ட்ரியில் சுவிஸ் ஃப்ராங்கு, சுவிஸ் டாலர்ஸ், அப்படி எல்லாம் தனித்தனி நாணயங்கள் வைத்திருந்தன. இப்போ எல்லா நாடும் சேர்ந்து யூரோ என்ற பொது நாணயத்தை உருவாக்கி அந்த ட்ரேட் பாருங்க, அந்த எக்கானமி எல்லாம் ஒரே நாணயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். மிக மிக கஷ்டம், ஆனால் சேலஞ்சிங் ஒன்றாக்கிட்டாங்களே. ஒரே நாட்டில் இருந்து கொண்டு இவன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், இவன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான், அடி வாங்குறதெல்லாம் தமிழ்நாட்டு. ஆனால் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. யார் வேணுமானாலும் இங்கே வந்து வாழலாம், யார் வேண்டுமானாலும் இங்கே அரசியல் அமைக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், நாம் ஏற்றுக்கொள்வோம். அதுக்காக அவன் நம்ம மக்களை எரிக்கிறான், நான் தலைவர்களுக்காக என்னையை எரித்துக் கொள்வேன். முட்டாள்கள். எது தேவையோ அதை செய்ய வேண்டும். எது possible? Peace among people is possible. உண்டு, முடியும், செய்ய வேண்டும். சுயநலம் அல்ல. Love among people is possible. இவைகள் எல்லாம் சாத்தியம். ஆகவே இந்த தன்னலத்தை துறந்து எனக்கு என்று இல்லாமல், எனக்கு இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை, பிறருக்கு உதவ வேண்டும் என்ற கரிசனம் எப்பொழுது வரும்? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாது. ஏன் மழை பெஞ்ச எல்லாத்தையும் வச்சுக்கோ, அப்ப மட்டும் திறந்து விடுவியோ? நில ஊர்திகள், விமானம், விண்வெளி ஆராய்ச்சி பயணி, அதிக வேக சாலை, பல்பொருள் அங்காடி, குளிரூட்டி, வானொலி, தொலைக்காட்சி, வலைதளம், வைஃபை, துரித சேவை, கைபேசி, ப்ளூடூத், யூரோ இத்தனையும் சாத்தியமாயிருப்பது போல இவ்வுலக அமைதியும் மக்களிடையே அன்பும் சாத்தியமானது. The reason They are possible is that Jesus died to make them possible. The reason they are possible is that Jesus rose to make them possible. இவற்றையெல்லாம் சாத்தியமாக்க காரணமாயிருந்தது இயேசுவின் இறப்பும் உயிர்த்தெழுதலுமே. நமக்காக பிறந்து, நமக்காக மரித்து, நமக்காக உயிர்த்தார். அதைத்தான் விசுவாசத்தின் மறைபொருளாக பாடுகின்றோம். எனக்காக பிறந்தீர், எனக்காக மரித்தீர், எனக்காக உயிர்த்தீர், மீண்டும் வருவீரே. இது விசுவாசத்தினுடைய மறைப்பொருள். The nucleus of our faith. What appears to be impossible today will become possible in future. Even a world in which there is no more war, no more poverty, no more hatred. இன்று எது சாத்தியமில்லை என்பது எதிர்காலத்தில் சாத்தியமாகலாம். இனி யுத்தமோ ஏழ்மையோ வெறுப்போ இல்லாத ஒரு உலகை காண முடியும். அதனை புரிந்து கொள்ள மெதுவாகவும் அதனை நம்புவது மெதுவாகவும் இருக்கலாம். இந்த ரியோ என்ற இடத்தில் தான் ஒலிம்பிக் நடந்ததில்ல. அங்கே ஒரு இயேசுனுடைய பெரிய சுரூபம் இருக்கிறது அந்த மலை மேலே. அர்ஜென்டினாவுக்கும் இந்த பெரு நாட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை. ரெண்டு பேரும் கிறிஸ்துவ நாடு தான். சமாதானம் சொல்லி பார்க்குறாங்க. அங்கே தான் விடா கண்டன் கொடா கண்டன் இருப்பாங்களே, பத்தாதுக்கு முட்டுக்கட்ட முடிய போயிருப்பான் யாராவது. அவன் முன்னும் கிளறி விட்டுக்கிட்டே இருப்பான், கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருப்பான், சமாதானம் முடியாது. கடைசியில் ஒரு வழியாக சமாதானத்துக்கு வந்தாங்க. சமாதானத்துக்கு வந்ததும் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய போர் தளவாடங்களை எல்லாம் போட்டு உருக்கி அதனால் வந்த உலோகத்தை வைத்துத்தான் இயேசுவினுடைய அந்த சுரூபத்தை செய்தார்கள். போர் தளவாடங்கள் இயேசுவினுடைய சுரூபமாக மாறியது. இனி நமக்குள் சண்டை இருத்தலாகாது. சமாதான கருவியாக இந்த போர்க்கருவிகள் எல்லாம் மாறின. Better to be slow of head to understand than to slow of heart to believe. மண்டையில புரியலனா கூட பரவாயில்ல, ஆனா எண்ணத்தில் அன்பு இருத்தல் வேண்டும். பங்கு தந்தை நிலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை அங்கி போட்டு ஒரு மட்டத்தலையோடு ஒருத்தர் கை கூப்பி இருப்பார். யார் தெரியுமா அவரு? கூரைதார்ஸ், ஆர்ஸ் நகரத்து பங்கு தந்தை. மண்டையில் ஒன்றும் இல்லை அவருக்கு, லத்தீன் வரல, ஆகவே குருவாக்க முடியாதுன்ட்டாங்க செமினேரியில். அவர் படிப்பில் மந்தம், புத்திசாலி இல்லை, அவர் ஒரு மண்டு, லத்தீன் வரல, பாடம் வரல, அவரை குருவாக்க முடியாது. அப்போ ஆயர் கேட்டாராம், வேற என்ன நல்ல குணம் அவரிடம் உண்டு? மாதா மீது பக்தி உள்ளவர், நற்கருணை முன்னாடி போய் ரொம்ப நேரம் ஜெபிப்பார். அப்படியா? அப்படியானால் அவரை குருவாக்கலாம். குருவாக்குனாங்க. அந்த பிரான்ஸ் நகரத்திலேயே மூலையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊரில் போட்டாங்க. அப்போ ஆர்ஸ் நகரம் சின்ன ஊர் தான், இப்போ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, செலிபிரிட்டி டவுன் ஆயிடுச்சு. இந்த ஆர்ஸ் நகரத்து பங்கு தந்தை செயின்ட் கூரேதார்ஸ் புனிதராக மாட்டார். எதுக்காக? போய் உட்கார்ந்து ஜெபிச்சார், பாசங்களை தொட்டியில் உட்கார்ந்தார், மக்களுக்கு பாசங்களை கொடுத்தார், ஜெபித்தார், ஜெபித்து கொண்டே இருந்தார், மக்களை ஒருவளப்படுத்தினார். பிரான்ஸ் நகரம் பூரா அந்த ஆர்ஸ் நகரை நோக்கி சென்றது. மண்டையில ஒன்றும் இல்லை, புத்திசாலி கிடையாது, எந்த விதமான திறமைகள் இல்லை, ஆனால் பக்தி இருந்தது, அன்பு இருந்தது. இதோ இன்று ஒரு புனிதராக பங்கு தந்தையர்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறாரே, எதனால்? உள்ளத்தில் இருந்த அந்த அன்பு, இறை அன்பு, பிறர் அன்பு. மலருக்கு வாசம், மனிதருக்கு சுவாசம், கிறிஸ்துவருக்கு விசுவாசம். ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் அவன் அந்த விசுவாசத்தில் இருத்தல் வேண்டும், நிறைந்து இருத்தல் வேண்டும். ஏனோ தானோ சாக்கு போக்கு அல்லது கொஞ்சம் அப்படி செலுத்தாக பார்த்துக்கலாம் இல்லை, நிறைவான விசுவாசம் உள்ளவனாக இருத்தல் வேண்டும். Lord, increase our faith. நீதிமான் தன் விசுவாசத்தினால் வாழ்வான். ஆகவே ஒவ்வொரு வாரமும் வருகிறோம், ஆண்டவருடைய அருள்வாக்கை கேட்கிறோம், அது உடைத்து தரப்படுகிறது. பல சம்பவங்களை சொல்லுகிறேன், அனுபவத்தை பகிர்கிறேன், எடுத்துரைத்து இடித்துரைத்து சொல்லுகிறேன். அவைகள் நம் உள்ளத்தில் இறங்குதல் வேண்டும். உள்ளத்தில் இறங்குனாதான் இந்த வார்த்தைக்கு மதிப்பு. இல்லைன்னா கமெண்ட் அடிச்சுக்கிட்டே போவான் அவன் அவன் நாக்கில் இருக்கிறவன். ஆமாம், இந்த சாமியார் இப்படி தான் அரைச்ச மாவையே அரைப்பார், இவர் தான் அரைக்காத மாவில் ஆப்பம் சொல்கிறவர். வீட்டில் போனால் தினமும் புது ஆப்பம் சாப்பிட்லாம் அவங்க வீட்டுக்கு போனால். ஆண்டவருடைய வார்த்தை என்னில் இறங்க வேண்டும். தோல் உரித்து என்னை அப்பட்டமாக ஆண்டவருக்கு காட்ட வேண்டும். நான் எப்படி இருக்கிறேன்? நான் ஒரு கடவுளுக்கு உகந்த பலிபொருளாக என்னுடைய சுயநலத்தையும் என்னுடைய சுய விருப்பு விருப்புகளையும் அடக்கி ஆண்டு கொண்டு இறைவனுக்கேற்ற பலிபொருளாக இருக்கிறேனா? அப்பதான் பிறரை நான் சொல்ல முடியும். இதுதான் உண்மையான விசுவாச வாழ்வு. அதை நாம் வாழ்வதற்கு ஆண்டவரிடம் வேண்டுவோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன். இன்.